அதான் இல்லையே, இல்ல, அதை விட சிறப்பு நம்மளுக்கு கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. நம்மளுக்கு பிரச்சனையே ஜாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம். கடவுள் ஒண்ணு, ஜாதியை வச்சுட்டு தமிழ் தேசியம் எப்படி எப்படி சாத்தியமாகும்? ஆணவ கொலை எப்படி நடக்குது? ஜப்பான்ல இருந்து வந்த வெட்டுறா, ஜப்பான்காரன் வெட்டுறானா? சைனாக்காரன் வந்து வெட்டுறானா? ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுறான். அப்ப ஜாதி ஒழியாம எப்படி தமிழ் தேசியம் வளரும்? அதனால ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம், அதுதான் முக்கியமான கொள்கை. அதை வச்சுட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். உலகத்திலேயே மெஜாரிட்டி நம்புறாங்க, பூமியும் நீளம் கடலும் நீளம், வானமும் நீளம் கடலும் நீளம். தப்பா சொல்லிட்டேன். இந்த ரெண்டு இப்ப நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா? யாரா இருந்தாலும் இனிமே நீளத்தை அரவணைச்சுட்டே போகணும். அதனாலதான் இப்ப எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் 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 எல்லாரும் தோள் மேல கை போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஆனா எதுக்காக தோள் மேல கை போடுறான்னு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். வாத்தியார் பாட்டு ஒண்ணு இருக்கு, எம்ஜிஆர் பாட்டு, போயும் போயும் மனிதனுக்கு. அதுல கைகளை தோளும் போடுகிறான், அதை கருணை என்றவன் கூறுகிறான், பைகளில் எதையோ தேடுகிறான், கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான், பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, இந்த பாவம் பாசிச குணங்களை மனிதன் போர்வையில் மறைத்தானே. இதுதான் இதுதான் உண்மையான விஷயம். இன்னைக்கு இந்த தம்பியினுடைய பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விசிகா மதுரையில ஏற்பட்டு ஆரம்பிச்சப்போ தந்தை பெரியார் படத்தை போட்டு பெரியாரிஸ்டுகளையும் அம்பேத்கரிஸ்டுகளையும் ஒன்றிணைத்ததும் தம்பிதான். ஏன்னா இனிமே அந்த பிரிவினை நமக்குள்ள இருக்கவே கூடாதுங்க, இருக்கவே கூடாது. மார்க்ஸ் மகாராஷ்டிரால பிறந்திருந்தா அண்ணல் அம்பேத்கரா இருந்திருப்பாரு, அம்பேத்கர் ஈரோட்ல பிறந்திருந்தா தந்தை பெரியாரா இருந்திருப்பாரு, பெரியார் ஜெர்மன்ல பிறந்திருந்தா மார்க்ஸா இருந்திருப்பாரு. சூழ்நிலை தான் அந்த தலைவர்களை உருவாக்குது. அதனால இனிமே அந்த பிரிவினையே நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுற விஷயம், என் நான் சரியா பேசினா இல்லையான்னு தெரியல, லண்டன்ல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் படிச்சாரு. அநேகமா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் தான் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கேம்பிரிட்ஜ் அம்பே பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்திலிருந்து எலூசிவ் டெமோக்ரஸி அப்படின்னு அன்பு தம்பி திருமாவளவன் ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க.
அப்போ இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர்னு சொல்லக்கூடாது? எனக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் காவிரி நீர் பிரச்சனையா கரெக்டா உத்வேகமா காவிரி நீர் பிரச்சனையை நல்லா எடுத்து பேசுங்க அண்ணன் அப்படின்னு மேடையில் இருக்கையிலேயே போன் வரும். யாரு? தம்பி பாவலன். எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப இல்ல, விடுதலை சிறுத்தைகள் தம்பி தான் வந்து நல்ல காரியத்துக்கெல்லாம் என்ன அழைச்சிக்கிட்டு போறாங்க. எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப வன்னி அரசு கிட்ட இருந்து போன் வரும், அண்ணா செங்கல்பட்டுல வந்து ஈழ விடுதலைக்கு ஆதரவா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம் வாங்கன்னு தம்பி வன்னி அரசு தான் கூப்பிட்டு போவார். இப்படி என்னை வழிநடத்தும் ஆசிரியர்களாக தம்பி thirumavalavan மட்டுமில்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒவ்வொரு தொண்டர்களும் இருக்கிறார்கள். அதனால இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மிகப்பெரிய பெருமைகளை தம்பி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. விசிக அலுவலகத்துல ஆஹ் இடஒதுக்கீடு புரட்சியாளர், என்ன சொல்றது, அவரை வந்து மனிதநேய மாண்பாளர்னு சொல்லலாம், வி பி சிங் அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை தம்பி எனக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் படத்தை திறந்து வைக்கும் ஒரு வாய்ப்பை தம்பி தான் எனக்கு கொடுத்தாரு. அதுவும் விசிக அலுவலகத்தில் தான். எனக்கு என்னன்னா, இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர், கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அழகான ஒரு பஞ்சு டைலாக் தந்தை பெரியார் சொன்னதுதான். பெரியார் கிட்ட போய் கேட்டாங்க, ஏனையா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு என்னங்க வித்தியாசம் கேட்டாங்க. ஒரு பதில் சொன்னாரு, இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் ஆத்திகங்க. அந்த கடவுளையே நம்பாம அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா, அதுதானுங்க நாத்திகம். மேட்ரு ஓவர், சாப்டர் ஓவரா? அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க. அவரே ஏதோ ஒரு கார் போயிட்டு இருந்தப்ப ரிப்பேர் ஆயிருச்சு. அங்க ஐயா பார்த்தா தெரியுங்களா, தாடி எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. ஒரு தம்பி வந்து, ஐயா நீங்க பெண் விடுதலைக்காக, சமூக நீதிக்காக, ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இருந்தாலும் நாங்க நம்புற கடவுளை போய் நீங்க கல்லுன்னு சொல்றீங்க, அதுதானே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு. அப்படிங்களா? இப்ப எங்க தம்பி போயிட்டு இருக்கிறீங்க? அவர் கோயம்புத்தூர் பஸ் தான் பேசுவார், கொங்கு தமிழ். எங்க போயிட்டு இருக்கிறீங்க? ஐயா நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். சரி நானும் கூட போறேன் வாங்க அப்படின்னு போயிருக்காரு. உள்ள மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. வந்தோன்னு ஐயா வந்து அந்த பூசாரிட்டு கேட்கிறாரு, ஏனுங்க பூசாரி உள்ள இருக்கிறவங்கள சிலை அது என்னங்க வெங்கலங்களா இல்ல பித்தளைங்களா அப்படின்னு. ஆனா அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு.
பாருங்க, அவரே கல்லுன்னு சொல்லிட்டு என்ன போய் திட்டுறீங்களே. அவரை பொறுத்த வரைக்கும், ஐயாவை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லைங்க. ஜாதி ஒழியணும், ஜாதி ஒழியணும், அதுதான் அவருக்கு முக்கியம். அதற்கு தடையா இருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்தியலை மறுக்கிறார். ஏன்னா அது ஒரு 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 ஆளா இருந்தா ஓப்பனா தெரிய எதிர்த்து போராடலாம். அது வந்து ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு மாயையான கற்பனை, அவ்வளவுதான். அதனால இங்க வந்து அத முதல்ல எடுத்தோம்னா தான் முடியும். இப்ப அதை வச்சுத்தானே எல்லா வித்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த வித்தையை தமிழ்நாட்டுக்குள்ள காட்ட காட்ட முடியாது. நாங்க எல்லாம் பண்ணுவோம், கோயிலுக்கு போவோம், பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம். எனக்கு வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்கும் உடுமலைப்பேட்டையில எல்லாம். எங்க எங்க மச்சான் தான் அங்க எல்லாம் கோயில் தர்மகர்த்தா வேணுமோ அங்க இந்த பொங்கல் கிங்கல் வடகடையெல்லாம் சூப்பரா இருக்கும். எல்லாம் சா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்து சாதி மறுப்பு தமிழ் தேசியம் பேசிட்டு வந்துடுவோம். அதனால தயவு செய்து நீங்க எங்களை ஏமாத்துறதா நினைச்சிட்டு எங்ககிட்ட நீங்க ஏமாத்துறாதீங்க. அதுதான் பிரச்சனை. உங்களை பார்த்தா பாவமா இருக்குது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆஹா நம்ம வந்து ஒரு முருகனுக்காக ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்க எல்லாம் ஏமாத்திட்டோம். ஐயா சாமி, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அப்படியே இருந்தாலும் கூட பார்த்தாலும் கூட முருகர் எங்காரு, அவர் அப்படியே சைலண்டா நின்றுட்டு உனக்கு ஆப்பு வச்சிருவாரு. நீ அவரு பேர்ல எங்களுக்கு ஆப்பு வைக்கிறான்னு பாக்குற, அவரு வந்து உனக்கு ஆப்பு வச்சிருவாரு. அதனால வந்து இந்த தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு இந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் அம்பேத்கருடைய சிந்தனைகளும். பெரியார் அவர்கள் ரஷ்யா போயிட்டு வந்து சொன்னாரு, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட பாலிசி வந்து கம்யூனிஸ்ட் தானுங்க பேசினார். இந்த படத்திலேயே நானே பேசி நடிச்சுக்கிறேன். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட கம்யூ என்னோட பாலிசி கம்யூனிஸ்ட் தானுங்க. ஆனா முதல்ல ஏழை பணக்கார வித்தியாசம் ஒழியணுமா இல்ல சாதி ஒழியணுமான்னு கேட்டா நான் முதல்ல சாதிதான் ஒழியணும்னு சொல்லுவேனுங்க. ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிருவானுங்க. ஆனா என்னதான் வாய்ப்பு கிடைச்சு பணக்காரன் ஆனாலும் தாழ்ந்த தாழ்ந்த ஜாதின்னு முத்திரைப்பட்டவன் ஜனாதிபதியா இருந்தாலும் கோயிலுக்கு கோயிலுக்கு தானே உட்காரணும். ஜனாதிபதியா இருந்தாலும் பார்லிமெண்ட்டுக்குள்ள பூசை கொண்டு வர முடியாதுங்க. இது இது பெரியார் சொல்ல, இப்ப இது லேட்டஸ்டா நடந்த விஷயம் இல்ல. அவர் சொன்னது என்னதான் பொருளாதார வசதி வந்தாலும் உள்ள வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியாத்த முத்திரை குட்டி அமைக்கி வச்சிருப்போம். அதனால முதல்ல ஜாதிதான் ஒழியணும்னு சொன்னாங்க. அதனால அந்த அம்பேத்கர் வழியில், மார்க்சிய வழியில், பெரியாரிய வழியில் நடந்து கொண்டிருக்கும் தம்பி திருமாவளவனின் கொள்கை அடிப்படையில் பணியாற்றும் உங்கள் அனைவருக்கும் தம்பி திருமாவளவனுக்கும் இந்த நேரத்தில் இந்த நன்றியை கூறி, இந்த விருதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றியுரையாக கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய தோழர்.